வணக்கம். சூப்பர் ஸ்டார் திரையுலகத்துக்கு வந்து 50 வருஷம் நிறைவு. அதை எல்லாருமே மகிழ்ச்சியாக எல்லாருமே கொண்டாடுறாங்க, எல்லாருமே வாழ்த்து தெரிவித்தாங்க. அவருடைய நண்பர் உலகநாயகன் கமல்ஹாசன் இன்றைக்கி அவருக்கு பரிபூர்ணமான ஒரு அன்பான ஒரு வாழ்த்தை தெரிவிச்சிருக்காரு. அந்த யூனிட்டுக்கே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. கூலி பட யூனிட்டுக்கே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இது மிகப்பெரிய சாதனையை புரியணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இந்த மனப்பான்மை உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு தான் வரும். அதாவது எல்லாரையும் போல் சாதாரணமாக நீ வாழு, நல்லா வாழு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறத விட ஆத்மார்த்தமாக இது மிகப்பெரிய சாதனையை படைக்கணும்னு சொல்லி வாழ்த்துறது இருக்குது பாருங்கள், அது உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு மட்டும்தான் வரும். ஆனால் அந்த கூலி படத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே வாழ்த்து சொல்லி தனக்குன்னு ஒரு பெரிய பெருமையை தட்டி கொண்டார் உலகநாயகன் கமல்ஹாசன். அப்புறம் அந்த ஒரு அறவேக்காடு ஒருத்தன் இருந்தான், அந்த துணை நடிகர் ஒருத்தன் சங்கு அறுப்பேன்னு சொல்லி அவர் மேலே பாஞ்சான். அவன் மேலே நம்ம மக்கள் நீதி மைய தலைவர்கள் மௌரியா, சிநேகன் எல்லாருமே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட் மேலே புகார் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நான் அறிஞ்ச வகையில் இப்போ எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, வழக்கு பதிவை போகிறாங்கன்னா. வழக்கு பதிவு பண்ணி அவன் மேலே ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிற நிலைமையில இருக்காங்க. அந்த கூறுகட்ட குப்பாயி அந்த குப்பனுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னு சொன்னால், என்னமோ சனாதனம்னு பொங்கி எழுந்துட்டான். அந்த சனாதனம் தாண்டா அந்த நாட்டுக்கே கேடு. இப்போ திருநெல்வேலி இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தன் சொந்த தங்கையை ஒருத்தன் கற்பழித்து கர்ப்பமாக்கியிருக்கான். ஏண்டா இது என்ன, அது என்ன சனாதனத்தினுடைய இதுதானே, சாபக்கேடு தானே. அவன் ஒழுங்காக அவனை வளர்த்துருந்தீங்கன்னா அவன் வந்துருப்பானா, அந்த மாதிரிலாம் செஞ்சுருப்பானா? சொந்த தங்கையவே பெண்டாண்ட காமுகன் வாழ்கிற நாடுறா இது. நீ போய் என்னமோ பெருசாக இவர் தான் இந்து சமுதாயத்தை காப்புக்கு போகிற மாதிரி ஒரு கபோதியாக வந்ததை சொல்லிகிட்டு இருக்கான். சரி, அவனை விட்டுருங்க, நீ அடுத்து விட்டுருக்கோம். இப்போ நம்ம இன்னைக்கு வந்து காலம்பரை 8 மணிக்கெல்லாம் கூலி படம் இப்போ தியேட்டர்களில் வரிசையாக போட ஆரம்பிச்சிடுவாங்க. பத்திரிகையாளர்களுக்கு 8 மணி ஷோ, 8 மணிங்கிறது 9 மணி ஆகும். கரெக்டாக எல்லாருமே போடுறாங்க. இப்போ ஃபாரினில் வந்து எல்லாமே அந்த ஷோ நடந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன ஏதுங்கிறது பலவிதமான விமர்சனங்கள்லாம் வரும். அந்த விமர்சனத்தை பற்றி நம்ம முன்னதாகவே ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். சிலர் சொன்னபடி, அந்த படங்கள் பார்த்த சிலர் சொன்னபடி அது இப்படித்தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லியிருக்கோம்.
அது அதன்படி வருதா இல்லை வேறு மாதிரி வருதா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது நாளைக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமாகிடும். அதாவது நாளைக்குங்கிறது மன்னிக்கணும், இன்னைக்கு. ஏன்னா இந்த பதிவு இப்போ நான் வந்து நைட்டில் பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது 13ஆம் தேதி நைட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது 14ஆம் தேதி காலம்பரை தான் இது பதிவு உங்களுக்கு வந்து வெளியே வரும். ஆக 14ஆம் தேதிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு, நான் சொன்னதெல்லாம் 13ஆம் தேதி நைட் சொல்கிறேங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு குழப்பமுடையாமல் கேளுங்க. ஏன்னா நான் அந்த மாதிரி தாமதமாக பதிவு பண்ணுறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. நான் வந்து கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த சிகிச்சை காரணமாக நான் சற்று தாமதமாக தான் எல்லாம் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். பொறுத்துக்கங்க, இந்த சிகிச்சை முடிகிற கட்டத்தில் தான் இருக்குது. சரி, அடுத்து சசிகுமார், நடிகர் சசிகுமார், அவருக்கு இந்த டூரிஸ்ட் படம் வந்து பெரிய சக்ஸஸ் கொடுத்துருச்சு. இப்போ பொதுவாக அந்த ரஜினிகாந்த் என்ன பண்ணுறாருன்னா, இந்த சக்ஸஸ் கொடுக்குறாங்கல்ல அவங்களெல்லாம் கூப்பிட்டு பாராட்டுறாரு. உடனே அவங்கள்ட்ட தனக்கு ஒரு கதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி சசிகுமார்ட்டையும் ஒரு கதை கேட்டிருக்காரு. அந்த கதை அவருக்கு பிடிச்சி போச்சு. இதை நீங்கள் டெவலப் பண்ணுங்க அப்படின்னு வழக்கம் போல் சொல்ல, சசிகுமாரும் அந்த கதையை நான் டெவலப் பண்ணுறேன், அது அடுத்த வருஷம் இப்போ 25, 26ஆம் வருஷம் அந்த படத்தை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சசிகுமார் சொல்லி அதுக்கேற்ப இப்போ கதையை அமைச்சிட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. அதை உங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டேன். அடுத்து வைரமுத்து வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வாழ்த்திருக்காரு. அவர் முத்து வந்து அவர் முத்துங்கிற படத்தில் அவருக்கு ஒரு பாட்டு எழுதியிருந்தார். இளமை இனிமே போகாது முதுமை வராது அப்படிங்கிற இதில் ஒரு பாட்டு எழுதியிருந்தார். அந்த பாட்டினுடைய வரிகளை ஞாபகப்படுத்தி அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ முன்ன விட இப்போ கவிப்பேரரசு வைரமுத்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். இது ரொம்ப வரவேற்க தகுந்த இது. இத்தனை நாள் வரைக்கும் கொஞ்சம் ஒரு எங்கேயோ ஓரசாரமாக அப்படியே நாட்டில் நடக்கிறதுக்கு ஒரு எதிர்வினையாட்டிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமைதியாக இருந்தார். இப்போ அவரை கண்டு இப்போ இவ்வளோ இப்போ அந்த சினிமையே பயப்படுறாங்க. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் ஏன் இதை பற்றி வைரமுத்துவை பற்றி தான் கேள்வி கேட்பீங்களா, நீங்கள் வேறு எதுவும் கேள்வி கேட்க மாட்டீங்களான்னு அந்த அம்மாவை கொதிக்கிற அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாற்றம் நல்லது தான் அப்படின்ட்டு நான் கருதுகிறேன். சரி, அடுத்து சிலம்பரசன். அந்த சிலம்பரசனுடைய காதலி எடுத்தீங்கன்னா முதல்ல ஐஸ்வர்யா ரஜினி, அவங்க தான் காதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த காதல் முறிவு அடைஞ்ச பிறகு அந்த அம்மா தனுஷை கல்யாணம் பண்ணாங்க. தனுஷ்க்கு 2 குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் இவர் என்ன 10 வருஷமாக நடிகை ஹன்சிகா மொத்வானியை காதல் பண்ணிக்கிட்டு இருந்தார் சிலம்பரசன். Deep love.
நிறைய செலவழித்தேன் அப்படின்னு சொன்னார். அந்த நேரத்தில் எக்கச்சக்கமாக அவருக்காக, அவருடைய காதலுக்காக நாங்கள் நிறையா செலவழித்தோம். நாங்கள் நினச்சபடி வாழணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கனவு திட்டங்கள்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னு நிறையா சொல்லியிருந்தார். அவங்க இது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அவங்க லைஃப் போயிருக்கும். அந்த இது சேர்ந்து வாழ்கிற அந்த லைஃப் அது போயிருந்திருக்கு, நடந்திருக்கு. கடைசியில் என்ன நினச்சாங்களோ அந்த இதை கட் பண்ணிவிட்டு தன்னுடைய சிநேகிதனுடைய கணவனையே ஹன்சிகா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஜெய்ப்பூர் பேலஸில் பெருசு இதில் பெரிய அளவில் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணாங்கன்னா அந்த கல்யாணமும் இப்போ நின்று போச்சு, டைவர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அவங்கெல்லாம் அந்த இதெல்லாம் இது பண்ணிட்டாங்க. ஆக இந்த மாதிரி வேகமாக காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அஜித்குமார் வந்து தன்னுடைய சம்பளத்தை வந்து புதுவிதமாக வாங்க போகிறாராம். அதாவது டிவி உரிமை, ஓடிடி உரிமை, இதெல்லாம் சேர்த்து தான் அவர் சம்பளத்தை வாங்க போகிறாருங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சுக்க, அவர் டைரக்ஷனில் தான் அடுத்து படம் பண்ண போகிறான்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து படம் பார்க்க போகிறேன். படம் பார்த்துட்டு வந்து கூலி விமர்சனத்தை சூடாக சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.